தினசரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் பெரிய பெரிய நோய்களை தடுக்கக்கூடிய மாய மருந்துகள் என்பதை நம்புகிறீர்களா? நீங்கள் தினமும் செய்யும் சில செயல்கள் தான் உங்கள் வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய சக்தி கொண்டவை. வணக்கம் நண்பர்களே, நமது Nalam Life சேனலின் புதிய வீடியோவில் உங்களை உற்சாகத்துடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேச போகிற விஷயம் ஒவ்வொரு மனிதரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நம் வாழ்க்கை முறையை சீராக வைத்தால் நமக்கே தெரியாமல் நம்மை தாக்கக்கூடிய நோய்களை நாம் தடுக்க முடியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போடுற வீடியோவை நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா லைக் யாருமே போடுறது இல்ல. அதனால நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் நான் அடுத்த வீடியோ பண்றதுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். அதனால கண்டிப்பா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரோக்கியமாக வாழ்வது என்பது சுலபமான விஷயம் இல்லை என்பதும் உண்மைதான். ஆனால் சவாலாக இருப்பதற்காக அதை தவிர்த்து விட முடியாது. இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற சிறிய சில வழிகளை கற்றுக்கொள்வீர்கள். இருப்பினும் நீங்கள் எடுக்கும் அந்த சிறிய முயற்சிகளுக்கான பலனை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த வீடியோவில் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் 10 முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த குறிப்புகள் யாவும் சுலபமாக உங்கள் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளக்கூடியவை. ஒரு முறை பழகிவிட்டால் இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். 1, நாம் பெரும்பாலும் காலை மற்றும் மதியம் அல்லது மதியம் மற்றும் இரவு உணவிற்கு இடையில ஒரு சிற்றுண்டி சாப்பிடுகிறோம். பசி எடுக்கவில்லை அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட இடைவேளை சிற்றுண்டிகள் என்பது உங்கள் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அதனால்தான் இதை பற்றி நம்முடைய புரிதல் சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் உணவு இடைவேளையில் எடுத்துக்கொள்ளும் ஸ்நாக்ஸ்கள் உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவுகின்றன. இவை உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கின்றன. இது நீங்கள் அடுத்த உணவு உண்ணும் போது உங்களின் உண்ணும் அளவை கட்டுப்படுத்துகிறது. அதாவது நீங்க அதிகம் சாப்பிடுவதையும் தவிர்க்கலாம். ஆனால் இதை நம்மில் சிலர் தவறாக பயன்படுத்திக் கொள்ளும் அபாயமும் அதிகம் உண்டு. சின்ன பசிக்காக பக்கோடா, பிஸ்கட், இனிப்பு மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமலே நமது உடலை பாதிக்க தொடங்கும். அதற்கு பதிலாக ஆரோக்கியமான சத்துள்ள ஸ்நாக்ஸ்களை தேர்வு செய்யலாம். எடுத்துக்காட்டாக முளைகட்டிய பயிர் நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்தது. தயிர் நல்ல பாக்டீரியாக்கள் கொண்டது, ஜீரணத்திற்கு உதவும். சாலட், வெஜிடபிள் மற்றும் ஃப்ரூட் சாலட் எடுத்துக் கொள்ளும் போது நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் அது லோ காலரிஸ் தான். தேங்காய் துண்டுகள் நம் உடலுக்கு நல்ல கொழுப்பு மற்றும் நார்ச்சத்தை கொடுக்கும். நட்ஸ் மற்றும் விதை வகைகள் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தவை. இவை ஒவ்வொன்றும் உங்கள் உடலின் சக்தி மட்டுமல்ல, உங்கள் மன அமைதிக்கும் உதவுகின்றன. பசி பூர்த்தி, ஆற்றல் அதிகரிப்பு, சர்க்கரை கட்டுப்பாடு அனைத்தையும் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் மூலம் பெற முடியும் என்றால் அதை நாம மறக்கலாமா? அதனாலதான் இனிமேல் இடைவேளையில உங்க கையில் எது இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் அந்த சிறிய முடிவுதான் உங்கள் ஆரோக்கியத்தின் பெரிய பாதையை தீர்மானிக்கக்கூடியது. 2, நம்ம வாழ்க்கை நிறையவே ஸ்ட்ரெஸ், பதட்டம், வேலைபளு, இந்த எல்லாவற்றிலிருந்தும் ஒரே நேரத்தில் ஓய்வெடுக்க ஒரு இயற்கையான சுலபமான வழி உண்டு. வெறுங்காலுடன் பசுமை புல் மீது நடப்பது. இது அறிவியல் ரீதியிலேயே உறுதி செய்யப்பட்டது. காலில் நேரடியாக பூமியுடன் தொடுகை ஏற்படும் பொழுது நம்ம உடலில் இருக்கும் எதிர்பாராத மின்னழுத்தங்கள், ஃப்ரீ ரேடிகல்ஸ் குறைகின்றன. இதன் விளைவாக அழற்சி குறைகிறது, மனம் அமைதியாகிறது, எரிச்சல் தணிகிறது. மேலும் முக்கியமானது கண் பார்வை. நாம் ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து ஸ்கிரீனில் வேலை செய்து கண்களுக்கு ஓய்வு கொடுக்க மறந்து விடுறோம். ஆனால் பசுமை புல், இயற்கை வெளிச்சம், இயற்கையான காற்று இவை அனைத்தும் கண்களுக்கு ஓய்வையும் புத்துணர்ச்சியையும் தருகின்றன. இது தவிர இந்த இயற்கை நடை நம் மனநிலையை உயர்த்தும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், தூக்கத்தை மேம்படுத்தும் சக்தி கொண்டது. எதுக்காக ஜிம், மெஷின் எல்லாம் தேடுறீங்க? வெறும் 10 நிமிஷங்கள் காலை நேரத்தில் வெறுங்காலுடன் புல்லில் நடந்தால் போதும். உங்கள் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் நாள் முழுக்க நீண்ட நேரம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய சக்தி எல்லாமே இதில் இருக்கிறது. 3. நாமெல்லாம் கொழுப்பு என்றால் தீமைகள் மட்டுமே உள்ளது என்றே நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் என்பதும் உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக சில பழங்களில் உள்ள இயற்கையான கொழுப்புகள் உங்கள் உடலை சமநிலையில் வைத்திருக்க, பசிக்கு கட்டுப்பாடளிக்க, உடல் எடையை கட்டுப்படுத்த அசாதாரணமாக உதவுகின்றன. எடுத்துக்காட்டாக அவோகாடோ, நாரங்கி, தேங்காய் மற்றும் பல வகையான வெண்ணெய் பழங்கள். இவை அனைத்தும் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் மற்றும் ஒமேகா 3 போன்ற நல்ல கொழுப்புகள் கொண்டவை. இவை உங்கள் இன்சுலின் அளவை திடீரென உயர்வதிலிருந்து தடுக்கின்றன. அதாவது நீங்கள் ஒரு கார்போஹைட்ரேட் அதிகமான உணவு சாப்பிட்டாலும் கூட அதனால் ஏற்படும் சர்க்கரை உயர்வு குறைக்கப்படும். மேலும் இந்த நல்ல கொழுப்புகள் உங்கள் வயிற்றில் நீண்ட நேரம் பசி இல்லாமல் வைத்திருக்கும். எனக்கு சாப்பிடணும் என்ற அவசரமான உணர்வே வராத மாதிரி செய்யும். இதுவே உங்கள் தினசரி உணவு கட்டுப்பாட்டின் ரகசியம். இதை உங்கள் காலை உணவு, மதிய உணவு அல்லது ஸ்நாக்ஸிலேயே சேர்த்துக் கொள்ளலாம். ஒரு ஸ்மூத்தி, சாலட் அல்லது ஒரு ஸ்மால் போல் பழங்கள் போதும். நல்ல கொழுப்புகள் உங்கள் உடலை உறுதியும் நன்மையும் நிறைந்ததாக வாய்த்திருக்க உதவும். 4. நம்ம உணவில் மிக முக்கியமாய் இடம் பிடிக்க வேண்டியது நார்ச்சத்து நிறைந்த பச்சை காய்கறிகள். இவை உங்கள் உடலை சுத்தமாகவும் சக்தியுடனும் வைத்திருக்கும் இயற்கையின் அருமையான பரிசுகள். நீங்கள் இலை காய்கறிகளை நேரடியாக சாப்பிடலாம் அல்லது ஸ்மூத்தி, ஜூஸ் வடிவிலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இவை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்தும், உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை வழங்கும், கொழுப்பின் அளவை குறைக்கும் சக்தி வாய்ந்த உணவுகள். இதில் குறிப்பிட வேண்டிய ஒன்று வைட்டமின் கே. இது பச்சை இலை காய்கறிகளில் அதிக அளவில் இருக்கும். இந்த வைட்டமின் கே உங்கள் இரத்த நாளங்களை வலுப்படுத்துகிறது, இதய பிரச்சனைகளை குறைக்கிறது. மேலும் வயது அதிகமாகும் போது ஏற்படக்கூடிய எலும்பு குறைபாடுகளுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. நம்ம எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய உணவுகளில் முக்கியமானது முருங்கைக்கீரை, பசலை கீரை, கொத்தமல்லி, பருத்தி கீரை மற்றும் துளசி இலைகளை எல்லாம் நாம் உணவில் சேர்க்கையில் உங்கள் உணவுக்கு சுவையோடு சேர்த்து சத்தும் கூடும். ஒரே நாளில் ஒரு பெரிய மாற்றம் தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு பசுமையான தொடக்கம் இருந்தால் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நீண்ட நாள் நன்மை கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 5. இன்றைக்கு நம் வாழ்க்கை வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த வேகத்தில் நம்ம பாரம்பரிய உணவு பழக்கங்கள் மறைந்து வருவதுதான் கவலையான விஷயம். அதுல ஒன்று உணவுடன் சுத்தமான பசுனை சேர்ப்பது. இதை பலர் கொழுப்பு என்று தவிர்க்க நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நமது உடல் விரும்பும் மற்றும் தேவையான நல்ல கொழுப்பு இதுதான். பருப்பு சாதம், சாம்பார் சாதம், வற்றல் குழம்பு, இந்த எளிய உணவுகளுக்கே ஒரு சிட்டிகை பசுனை சேர்த்தால் மட்டும் போதும். அது உங்கள் ஜீரண முறையை சீராக வைத்துவிடும். குறிப்பாக மலச்சிக்கல் பிரச்சனைக்காக சுழன்று வரும் பலருக்கும் இது ஒரு இயற்கையான தீர்வு. பசு நெய் குடல் சுவர் வழியாக உணவு நகர்வை மென்மையாக்குகிறது. அதே சமயம் நம் குடலில் சத்துக்களை உறிஞ்சுவதற்கான சூழலை உருவாக்குகிறது. மேலும் பசு நெய் நுரையீரல் மற்றும் மூளைக்கு ஏற்ற ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது உங்கள் உடலை வெளியிலிருந்த தீமைகளில் இருந்து பாதுகாக்கும் ஒரு ராணி மாதிரி. உங்கள் அன்றாட சாதத்தில் ஒரு சிறு தேக்கரண்டி சுத்தமான பசு நெய் போதும். சுவையும் நலனும் இரண்டும் ஒரு சேர உங்களுக்கே கிடைக்கும். 6. நாம் அனைவரும் தினமும் சாப்பிடும் ஒரு பொருள் வெள்ளை சர்க்கரை. சுவை கொடுக்கும் இந்த வெள்ளை சர்க்கரை நம் உடலுக்கு சுமைதான் என்பதை நாமும் அறிவோம். ஆனா அதற்கு பதிலாக சத்தும் சுவையும் நன்மையும் நிறைந்த ஒரு இயற்கையான மாற்றத்தை நீங்கள் எடுத்து வைத்தால், ஆம், அதுதான் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, வெல்லம். இவை வெறும் மாற்று சர்க்கரை அல்ல, இது உங்கள் உடலுக்குள் வேலை செய்யக்கூடிய இயற்கையான மருந்துகள். இவை இரத்தத்தில் இன்சுலின் அளவை மெதுவாக உயரச் செய்கின்றன. அதனால் இடுப்பை சுற்றியுள்ள கொழுப்பு சேர்வதை தடுக்கும். மேலும் பெண்களில் அதிகம் காணப்படும் PCOS பிரச்சனை அல்லது ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் IBS இவை அனைத்திற்கும் இது சிறந்த தடுப்பு கவசம். கருப்பட்டி, வெல்லம் போன்றவை நம் ஜீரணத்தை மேம்படுத்தும், இரத்த சுத்திகரிப்புக்கு உதவும் சக்தி வாய்ந்த இயற்கை மருத்துவம். மிகவும் எளிது. டீ மற்றும் காஃபியில் சர்க்கரை போடுறீங்களா? ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. லட்டு, அடை, சாம்பார் எதிலும் வெல்லம். இதுதான் நம் பாட்டிகள் செய்ததா இல்லையா? சுவைக்கும் நலனுக்கும் அதுதான் ரகசியம். 7. உப்பு உட்கொள்வதை கட்டுப்படுத்துவது முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூனை விட அதிகமான அளவு உப்பை எடுத்துக்கொள்ளக் கூடாது. சமைக்கும் போது அளவுக்கேற்ப குறைவாக உப்பு சேர்ப்பதை உறுதிப்படுத்தவும். சோடியம் அதிகமுள்ள சோயா சாஸ் போன்ற சாஸ்களையும் அளவோடு மட்டுமே பயன்படுத்துவது சிறந்தது. அதிக உப்புள்ள உணவுகள் மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகளை தவிர்ப்பதன் மூலம் உயர் இரத்த அழுத்தம் போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கலாம். 8. நமது உடல் சுமார் 80% நீரால் ஆனது. எனவே தண்ணீர் மலச்சிக்கல் நீங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க மற்றும் சரும ஆரோக்கியம் மேம்பட மிகவும் அவசியமானது. ஒரு நாளில் குறைந்தபட்சம் 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பதை மறக்காமல் பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது உங்கள் உடல் நலத்திற்கு ஒரு சிறந்த முதலீடாக இருக்கும். 9. உடற்பயிற்சி ஆரோக்கியத்திற்கான அடித்தளம். ஒரு வாரத்தில் குறைந்தது 150 நிமிடங்கள் அல்லது வாரத்தின் 5 நாட்களில் தினமும் 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய முயற்சிக்க வேண்டும். உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்க நடைபயிற்சி, ஜாகிங், நீச்சல் அல்லது வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய உடற்பயிற்சிகள் போன்றவற்றை தேர்வு செய்யலாம். உடற்பயிற்சியை தினமும் நீங்கள் செய்து வந்தால் உங்கள் உடல் மற்றும் மனநலம் இரண்டும் தனக்கே உரிய புத்துணர்வை பெறும். 10. நல்ல தூக்கம், வலிமையான எதிர்ப்பு சக்தி. தூக்கமும் நோய் எதிர்ப்பு மண்டலமும் நேரடி தொடர்புடையவை. 7 முதல் 9 மணி நேரம் தூங்கும் போது உங்கள் உடல் நோய்களை எதிர்க்கும் செல்களை உருவாக்கும், அழற்சி நிலையை குறைக்கும், மன அழுத்தத்தை தணிக்கும். தூக்கமின்மை நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. நல்ல தூக்கம் நல்ல நலத்திற்கான முதல் படி. உடல் நலத்துக்கான இந்த வழிகாட்டிகளை நாள்தோறும் கடைபிடித்தால் நீண்ட கால ஆரோக்கிய வாழ்வை நாமும் நம்முடைய குடும்பமும் அனுபவிக்க முடியும். இந்த வீடியோவில உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்த தகவல் எது என்று கீழே கமெண்ட் பண்ணி அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களோட கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அது நமக்கு அடுத்த வீடியோக்கள் எதை மையமாக செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள உதவுது. இந்த விஷயங்கள் உங்கள் ஆரோக்கிய வாழ்வுக்கு ஒரு நல்ல தொடக்கம் என்று நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினர், தோழிகள், தோழர்களுடன் பகிருங்க. எல்லோரும் உடல் நலத்தில் முன்னேறட்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆரோக்கியமா சந்தோஷமா இருங்க. வாழ்த்துக்கள்.